350 அங்கம்மா, அங்க. ஆமா, 520, 20, 50. என்னடா குழப்பறீங்க? நீ என்னப்பா இது? சீ. எடுக்கலாம், எடுக்கலாம், எடுக்கலாம்.
1450.
20, 430. சரி, 2000 ரூபாய் கேள்வி.
எப்ப 2100ங்கிற?
அரே இல்ல சாமி, ஐயப்பா.
கேளு, கொடுவே கேளுப்பா. வைப்பா. எவ்வளோ சார்? கேளுங்க, 2000 ரூபா.
எனக்கு எடுக்கலாம் மாமா, உங்களுக்கு அப்படிதான். 1000 ரூபா. 250 ரூபாய். 1250.
இவ்வளோ பெரிய மீன் போடு.
1250 ரூபாய். 1250.
ஏ, அடிச்சதுடா யோகானே.
1250. 1250. 50, 100, 200, 50, 300, சரி, 60, 260, 360, 460, 1460, 1460, 1460,
போடலாங்க. ஏ மாமு.
1460, 1460.
போடலையா?
2100, 2100. அது எடுக்கல இல்ல. 2100, 2100.
2000 ரூபா என் கேள்விப்பா.
என்னடா சொல்ற? சரி, 2000 ரூபாய் கேள்வி.
எப்ப 2100ங்கிற?
அரே இல்ல சாமி, ஐயப்பா.
போயிட்டு வாங்க, வேற பைக் இல்லையோ?
500, 500. சேசியா, ரெண்டு பேரும், நீங்க ரெண்டு பேரும். 500, 500.
மீன் எடுக்க காசு வந்துடுறேன்.
சரி, சும்மா கூறு.
மொத்தம் மொத்தம்.
சரி, கேளு, மொத்தமா கூறுறேன். எல்லாத்தையும் போடுறேன்டா, எதுவும் எடுப்பு இல்லடா. கேளுடா. 50. 1000 நம்ம மூணுமா? இல்ல, வேணாம். 300, 90, 400, 450. ஆத்தா, 400, 1090. ஐயா, 590, 600, 690. ஆமா, 700. ஏ, 700 ரூபா. மூணு மீன் ஒண்ணு 700 ரூபா. 1700, 50, 800. ஒண்ணு 800 ரூபா. அடே, ஒண்ணு 800. மூணே மீன் ஒண்ணு 800. 1800, 810, 60, 60, தொள்ளைகள் 1000, 90, 90, 990, 2000, 2000 கேள்றா. 2000, 2000, 2000 பாண்டி.
இங்கிலீஷ் ஏழுங்க.
ஆமா, 2000, 2000, 10.
2010.
ஐயா, எடுப்புல கடிப்புலடா. 10.
அது ஏலம் போடும்போது சொல்லல.
2010. அவன் எடுப்பு இதுல எங்க எடுத்தானா? சரி, 30.
என்னத்தா பெருசு 2030 தான். 50 இவன் கைவலி கைவலி 50. ஏ கைவலி 50.
அதானே.
ஐயா 60. 100 வைக்கவா? 100 2 100. கேளுங்க, அவன் கேட்பான், நல்லவன் கேட்பான்.
7 3 21, 300 ரூபா வந்திருக்கு.
2100. 100.
என்ன வச்சா வாங்க.
ஏ எடுப்பில்லைன்னு சொன்னா 100 எனக்கு வரணும். 100 2100. 100 100 2000. மீன் கரெக்டாக வைக்கலாம்.
ஆமா, எவ்வளோ எவ்வளோ ஆகுண்ணே?
2100.
எப்படி மலை 3000 ரூபாய்க்கு வித்துருவான். போ. சரி, ஓகே. சின்னம்மா பெரியம்மா எல்லாத்துக்கும் சோறு ஓட்டணும்ல.
1100. என்னம்மா? 1100. 1100 ரூபாய். 150, 150, 150, 150, 1150 கிடக்கட்டும். 1150 இருக்கட்டும்யா. 1150 நிமிர்றா, வேற ஆள் கேள்வி விட. 1150, 550, 550, 1550, 1550, 1550. ஒரு நேரம் 1560, 560, 570, 570, 570 நிமிர்றா. 570, 580, 580, 600, 600, 600, 610, 620, 630, 640, 640, 650, 660, 660, 610, 710, 1710, 710, 710 ரூபா. 750, 750, 750, 750, 750, 750, 800, 800, 800மா. 1800, 850, 850, 860, 900, 1900 ரூபாய். 900, 900, 900, 950, 950, செல்வி 950, 950, 2000, 950, 1950, 2000, 2000, 2000, 2000. எவ்வளவு கொடுத்துருக்கு?
1000 முடிச்சு எடுக்கல.
2000, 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 2000 ரூபாய். 2000 ரூபாய். நீங்க எடுங்க அழுங்க. நான் மாமா எடுக்கிறது உங்களுக்கே தெரியும். அப்படியே கிடக்கட்டும். நீங்க காசு கொடுத்து விட்டுருங்க, காசு கொடுத்துக்கிறங்க போட்டும் புள்ளைய.
420, 420 ரூபா, 420, 420 ரூபா, 420, 420 ரூபா, 420 ரூபா, 420, 430, 430 ரூபா, 430 ரூபா, 430 ரூபா, 440 ரூபா, 450 ரூபா, 450 ரூபா, 450, 450 ரூபா, 450 ரூபா, 450 ரூபா.
அப்பல நான் என்ன
சரி இருக்கா? சரியா?
1200 ரூபாய் கேள்வி. 210, 50, 1250, 300. இந்த சட்டம் கட்ட நிறுத்தலாம் முடியுதா? 1300 ரூபாய் கேள்வி. 350, 1350, 60, ஓகேவா? 400, 1400 ரூபாய் கேள்வி. 1400 ரூபாய் கேள்வி. 1410, 410, 1410. கழிக்க மாட்டேன், கழிக்க மாட்டேன் சித்தப்பா, கழிக்க மாட்டேன். 10னா 10ன்னு போறேன். 20 கட்டுமான விலைக்கு மாதிரி கேட்டுக்கிறீங்க. 20, 1420, 450, 450, 60, 460, 1460, 70, 470, 10 பத்தே போவோம். 470, 1470, 1470, 1470, 1470, 1470, 1470. டேலே பாரு பாரு உயிர் பாரு பாரு. டேய் சித்தப்பு, அடே சித்தப்பு, அடே சித்தப்பு. 1470 ரூபாய் கேள்வி.
யாரியா வாயா வாயா சரியா கிடையாது சரியா.
கழிக்க மாட்டேன், கரெக்டா பண்ணக்கூடாது, கழிக்க மாட்டேன், கரெக்டா பண்ணக்கூடாது. ஆமா, கரெக்டா பண்ணக்கூடாது. நீ 10 நாளும் 10 வைக்க. 1470.